அண்ணா காலை வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு, ரேஸ் மாடுண்ணே.
ரேஸ் மாடு.
ஆமாம் அண்ணா, நாங்கள் வியாபாரி கொண்டு வந்து விற்றுருக்கோண்ணே.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஆ ஆ
எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
இது 55,000ன்னு கொடுத்தோண்ணே.
55,000.
ஆமாம்,
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலைண்ணே, கண்ணு குட்டி கண்ணு குட்டி.
பல்லு போடல. ரேஸுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்காண்ணா.
ஆ, ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, வசக்கி வச்சுருக்கோம்.
ஆ சரி. வேறு காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
காலை இருக்குண்ணே, இன்னும் 2 ஜோடி இருக்குது.
2 ஜோடி.
ஓ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
91 59 51 39 86.
எந்த ஊருண்ணா?
சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம். ஆமாம், பேர் மணிக்கோனார்.
ஆ, இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் வாங்கிடலாம்.
ஆமாம், மணிக்கோனார்னு சொன்னால் தெரியும் யாருக்கு. மாட்டு வியாபாரின்னு சொன்னால் ஆட்டு வியாபாரின்னு சொன்னால் தெரியும்.
ஆ
காலை அடுத்த வாரம்.
ஏன் டபுள் வச்சேன்? ஏன் 1000 கொடுத்தா? 600 1000 குறைச்சேன்னு சொன்னேன். ஏன் 5 குறைச்சேன்னு? அது அது கிடக்கல.
அண்ணா, ஒட்டங்காலை இது ரேஸ் காளையாண்ணா?
ஆமாம், ரேஸ் இல்லை,
ஆ, வண்டி மாடு தான்.
வண்டி மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல.
ஆ, பல் போடல ஒரு வருஷம் ஆகும்.
எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா? ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம், ஜோடி 70 சொன்னேன்.
ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா? 75,000.
ஆமாம், 45 50 கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? ஏன் இன்னும் ரேட்டு இல்லையா?
ரேட்டு இல்லை, 50 ரூபாய் கேட்காங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நான் ஒரு 70 ரூபா கொடுத்து அடித்தேன்.
70,000.
ஆமாம்
நீங்கள் 50 வியாபாரி.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9 95 43 43 35 89.
ஆ, இந்த மாதிரி பல்லு போடாத ஒட்டங்காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
மாட்டு கண்ணு ஒரு 2 ஜோடி இருக்குது.
ஆ சரி.
இதை அவுத்திருக்க மாட்டேன். ஆச்சரியமா காய் அடிச்சு ஒரு 6 மாதம் கழிச்சு அடிச்சேன்.
வச்சு பார்க்க வித்து பாருண்டா.
ஏ அப்படி சுத்தி பார்க்க ஐயா தள்ளி ஐயா தள்ளி சொல்ல குடிச்சா உடம்பு குடிக்க கேட்டாரு.
உள்ள மறி இங்க பாரு.
அம்மா சா பிடிச்சிக்கிட்டு
எப்படி தான் கேட்டான்.
இதை கேட்கட்டும், அதை கேட்டது பார்ப்போமா? 5 ரூபாய்க்கு வைக்கலாம்.
சொல்லணும்ல, நம்ம அவனை இப்ப போடலாம்
நியாயத்துக்கு கேட்டால் மாடு போடணும். அதான் 2 வாரம் யாராவது கூட
சொல்லணும்ல. கேட்காதான் கேட்க முடியும்.
ரொம்ப தெரியும். எடுத்து கூட இதில் 10 கிலோ 10 கிலோ பச்சை தின்றுருக்கு. அதுக்காட்டி தரணும்.
ஓட் உனக்கு அவன் கீழே கேட்காம கேட்கான்.
கொண்டு போதான் 10 ரூபா. எனக்கு எடுத்து கூட வண்டியோட பிடிக்க வைக்க குணமணும்.
போன வாரமே கேட்ட கூட தான் தெரியும். வாடகை 6000 10,000.
ஆமாம், வாங்கி சொந்த வட்டியாக சரியா வசம் மாற்றி
அண்ணா ஒட்டங்கால வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு பல் போடல.
பல்லு தின்னா? பல்லு போடல. எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
பல் போட 100 6 மாதம்.
6 மாதம் ஆகும்.
ஆமாம்,
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஜோடி 1 ரூபா சொன்னேன். 75 ரூபா கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பி?
ஒரு 90 ரூபா கொடுத்துருவோம்.
90,000. இந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அண்ணா போதும், நீங்க அவனுக்கு தெரியும், நீங்க பின்னால போச்சுல பாக்க நமக்கு தெரியலையா?
ஒரு 82 வரைக்கும் கேட்டாங்க. நான் 85 85.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது வண்டி மாடு தான், ரேஸுக்கு பழகிருக்கு.
ஆ, ரேஸுக்கும் ஓடும் வண்டிக்கும் ஓடும்.
ஓடும்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இப்போ தான் பல்லு சேர்க்கு, கடப்பல்லு இப்போ தான் முளைக்கும்.
அப்படியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோயில்பட்டி பக்கத்தில் காமநாயக்கன்.
கோயில் காமநாயக்கன்பட்டி. ஏற்கனவே வந்திருக்கியா?
ஆ வந்துருக்கேன்.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
95 ரூபா சொன்னேன்.
95. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
83 வரைக்கும் கேள்வி.
ஆ கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
85 ரூபா வந்தால் கொடுங்க.
88.
5
85,000 வந்தால் கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி தான், 1 2 வாங்க வைக்க.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 40 20 35 40.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
சும்மா 2 கிடக்கு, அவ்வளோதான்.
ஆ சரி.
வீட்டுக்கு தானே ஏற்றி வைப்புறோம்.
அதான் ரூபாய் ஆகும் போட்டு.
அது இவரு ஒரு மாதிரியா சொன்னாரு, வேலை நாடாரு. இப்ப கெட்டடா மேல போயிடுச்சு. என்னதுக்கு 2000 ரூபா செலவு வரும்பா? மாட்டுக்கு 2000 ரூபா மணப்பாறை போண்டா.
அது இருக்கும், இல்லைல்லாம் சொல்லலை, இல்லைல்லாம் சொல்லலை.
மேலப்பாளையத்தெல்லாம் இதுக்கு ஆளே இல்லை. நம்மளை பிடிச்ச ஆசை தான் சாகுது. மாடு வாங்குறதுக்கு ஆள் இருக்கான்னு வர சொல்லிட்டாப்பா.
பிடிச்சி
அங்க ஓனது என் மாடே அதை விற்க முடியலையப்பா. ஆமா, இவர் சொல்லிட்டாரு அண்ணாச்சி, ஏதாவது குறை சொல்லுங்கன்னு இவர் சொல்லிட்டாரு.
நான் சொன்னேன். ஏ கொண்டா போட்டு விடு, மாடு போகாது விடு.
சரி விட்டுருங்க அப்போ. இல்ல அதுக்கு மேல வாங்கி விற்க முடியாதுப்பா, விற்க முடியாதா?
ஏன் சும்மா ஏ பாதிக்காரு விடு போட்டோம்.
நானும் விற்கணும்லடா.
அவன் போய் விற்கட்டும்.
பாதிக்காரு அவனு கொண்டு விற்கணும்.
வெட்டுக்காரனுக்கு 72 ரூபாய்க்கு பிடிச்சி போனாங்க.
அவன் கேட்பாங்க, கூப்பிட்ட பையன் கேட்பான், விரட்டுக்காரன் வாங்க மாட்டான்.
இப்ப நான் எவ்வளவு சேர்த்து சொல்லுது?
ஒருத்தன் 60 ரூபாய்க்கு கேட்டான், அவன்
சரி விட்டுருங்க அப்போ.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது.
சரி விட்டுருங்க அப்போ.
அதெல்லாம் கோவம் தான் வருது. 60 ரூபாய்க்கு கேட்டான் வந்ததும்.
அந்த கடையில் எப்படி கேட்பாங்கப்பா, அதெல்லாம் சொல்லாத.
புதுசா வாய் பாச தெரியலன்ன உடனே 60 ரூபாய்க்கு கேட்கான்.
ஏ இளவட்டு விடு, இளவட்டு.
அவன் மனுஷனா
ஏ விடுறாது,
கேப்பா முண்டை.
இல்ல
நான் நிக்க கொண்டு போக மாட்டேன்ப்பா
விடுமையா சுப்பனை போட்டு வளர்க்கறதுக்காக கொடுக்கட்டு.
ஐயா, இல்லையா, நீங்க ரொம்ப நல்லா கேட்டுட்டீங்க, போதையா விற்கித மாட்ட கீழே பிடிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் அவரு என்ன செய்வார்?
ஏப்பா இது கூட்டம்
அங்கே
அந்த மாதிரி தான் கேட்க மாட்டோம்.
வெட்டி கூட்டம்,
அது உண்மைதான், வெட்டி வேடிக்கை தான் பார்க்கணும்.
10 காசுக்கு பிரயோஜனம் இருக்காது.
அது உண்மைதான், நீங்க சொன்னதுதான்.
மாடு வித்துரும்னு கூ நினைக்கவே வேண்டாம். நம்ம யாரும் மாட்டுக்காரன்.
ஆமா,
கேட்கல, நான் விலையை கேட்கல.
நீர் புட்டையை முடிமையா சத்த
உமக்கு தாயா
நீர் இரும நீர் தான் 72,000 ஓத்து விட்டு இருப்பீங்க. அது வேற.
அதனால ஒண்ணு இல்ல, நம்ம இப்படியே கட்டாத்தானே கொடுக்க போறோம்.
ஆமா ஆ
இல்ல
வாங்கி யாரும் தர
அப்ப வேணா பாக்கணும், அப்ப பாக்கணும்.
யார் பத்தி கேளு, நல்ல ரூபாய் ஆக்கு. சரி விட்டு இப்படி கயிறு
இல்லையா? ஒரு தார
என்ன போய் சாப்பிட்டு பாருங்க. போட்டு போட்டு ஏய் போட்டு அவருக்கு விற்கிறே கயிறு
இல்லையா? ஐயா சவுடுலாம் கிடையாது. ஆஹா இல்ல இல்ல, வேண்டாம்
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
வாங்காத.
ரொம்ப அறுத்தா வேணாம், நான் விட்டுருந்தேன்.
வேண்டாம் ஐயா,
என்ன கொண்டு விட்டு பாருங்க.
பாக்கணும்னே சொல்லியாச்சு. நீங்களே எவ்வளவு
இருக்கட்டும்
வந்துட்டேன்டா அப்போ அவருக்கு கொண்டு விற்கணும், கஷ்டப்படக்கூடாது.
இருக்கட்டும்.
ஏ பாத்துக்க சொன்னா கேளு.
ஒரு மாடு கூட.
என்ன நினைக்கிற?
ஆஹா, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். 80 ரூபா போட்டு அது எங்களுக்கு நான் விட்டு பிடிங்க, நீங்க சொல்லிருங்க. விட்டுட்டு அப்புறம் நம்ம மாறி மாறி கையில அவங்க கையில போய் கொடுக்க கூடாது. ஏன்னா அவங்ககிட்ட கையில கொடுத்தாச்சுன்னா வாங்கக்கூடாது. நீங்க சொல்லிருங்க. சரி, நீங்க அங்க கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள்ட்ட போய் பிடிச்சா சங்கடமா இருக்கும். நீங்க எதா இருந்தாலும் சொல்லிருங்க. ஐயா சொல்லிருங்க.
ஏன்னா அது எவ்வளோக்கு முடிஞ்சு?
அது 80 ரூபான்னு கொடுத்துருக்கேன்.
80,000. ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, இன்னைக்கு கால் வியாபாரி அவரும் வாங்கி வைக்கிறவர்.
வியாபாரினால அந்த ரேட்டு கொடுத்தீங்களா? ஆ
நாளை பின்ன ஏதாவது ஒரு பொருள் அவர்கிட்ட வாங்கிக்கலாம், கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
சரி சரி.
காலைல 83 வரைக்கும் கேட்டாங்க.
ஆ
இப்போ காலைல கேட்டதுக்கு 3 ரூபா தள்ளி விற்றுட்டாங்க.
சரி சரி.
3 ரூபா இப்போ தர போயிடுச்சுன்னா 79 தான் வரும்.
சிறியந்தூர் பருத்தி சிறியந்தூர். ஆ ஆமாம், காங்கேயங்கால தான்.
ஏன்னா அது காங்கேயம் காளையா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4 நாள் பல்லு.
ஆ 4 4 பல்லு. உழவு மாடா வண்டி மாடா?
உழவு மாடு தான். ரெண்டுக்குமே போகும், வண்டிக்கும் போகும் உழவுக்கும் போகும்.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
ஜோடி 1 ரூபா சொல்லிச்சு.
ஆ எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
கேள்வியே இல்லையே.
இல்லைண்ணா. சரி, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
தாரம் ஒரு மாட்டு. ஆ
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
வந்தால் ஒரு அனுசரித்து வந்தால் கொடுத்துர்லாம்.
கொடுத்துடல.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். அப்பா நம்பர்.
அப்பா நம்பரையா? 97 88 49 31 45.
இந்த காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ அப்பா நம்பருக்கு வாங்கி.
இது என்ன காளை?
காலை வண்டி ரேஸ் வண்டிக்கு போகிறது.
ரேஸ் காளையா? இது நாட்டு காளை அப்படி சொன்னா.
ஆமாம், நாட்டு ரேஸு வண்டி ஓடுனது தான் வண்டிக்கு ஓடுனது.
ரேஸுக்கு பழகுனதா? ஓடினதா? பல்லு எத்தனைண்ணா?
புரியல.
பல்லு?
பல்லு தெரியல.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
45 ரூபா. 5 ரூபா.
45. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
புரியல.
எவ்வளோ கேட்காங்க?
கேட்குற 40 ரூபா மதிச்சு கேட்காங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
அது பெரியப்பாட்ட தான் பேசிக்கணும்.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சாத்தூர்.
சாத்தூர்.
சாத்தூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Phone number.
Phone number பெரியப்பா.
100 ரூபா.
அட்வான்ஸ் தரல. ஏய் வாங்கிக்கோ. அட்வான்ஸ் நான் தானே கொடுத்தேன். போட்டோம். அட்வான்ஸ் அந்த அட்வான்ஸ் இல்ல இல்ல, அதான் அட்வான்ஸ் கொடுத்தேன்.
100 ரூபா கொடுத்தா.
இது என்ன மாடுண்ணா? வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. நாட்டு மாடாண்ணா?
நாட்டு மாடு.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
ஜோடி ஒரு 55 ரூபா சொல்லுது.
55,000. பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வண்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஓடி.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 40 ரூபாய்க்கு கேட்காங்க.
40,000. நீங்கள் கொடுக்கல.
கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 50 ரூபா.
50,000. நீங்கள் வியாபாரி அப்படி சொன்னா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 56 64 27 18.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். ஆ சரி. அண்ணா விலை எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு விலை பயங்கர விலை.
பையன் மாடு வரத்து கம்மியாக இருக்குது, அதனால் விலை கூடையா?
வரத்து கம்மி, விலை கூட வாங்க முடியல.
வாங்க முடியலையா?
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ, வண்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ஆமாம், ரேஸுக்கெல்லாம் ஓடும்.
ரேஸ்க்கெல்லாம் ஓடும்.
ஆமாம், நாட்டு மாடு.
நாட்டு மாடாண்ணா? ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 70,000 சொன்னான்.
70,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
63,000 கேட்கான்.
63,000.
ஆமாம், 66னா விட்டுறலாம்.
கூட எவ்வளோ வரணுண்ணா? 66,000.
ஆமாம்,
நீங்கள் வியாபாரி?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 89 36 08 32.
ம் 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 ம். இந்த மாதிரி காளை வேணால் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட வரலாம், நிறையா காலம் கிடக்கு.
ரேஸ் காளை வேறு கிடக்காண்ணா?
ரேஸ் காலம் வேற என்ன, வீட்டில் 2 ஜோடி கிடக்கு.
ஆ, பந்தய காளை கிடக்கு.
ஆமாம்,
இது பந்தயத்துக்கும் ஓடும், வண்டிக்கும் ஓடும்.
வண்டிக்கு ஆகும், 2 சீருக்கு ஆகும்.
ஆ. அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம்
வண்டி மாடு. வண்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆமாம், ஓடி.
ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பழவூர்.
பழவு, கன்னியாகுமரி பக்கம்.
இங்கே சுத்தமல்லி பழவூர்.
சுத்தமல்லி பழவுரா? ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 40 ரூபா சொல்லுதாமே.
40,000. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
35 வரை கேட்காங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 2 ரூபா கூட வந்தால் கொடுக்கும்.
37,000 வந்தால் கொடுத்துருவிய. நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 94 93 55 64.
ஆ, இந்த மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
வேறு கிடக்காண்ணா?
வேறு கிடக்கு, கண்ணுட்டியாக கிடக்கு.
கண்ணுக்குட்டியாக கிடக்கு, வாங்கிடலாம்.
99 40 40 20.
காலை ஜோடி என்ன காளைண்ணா?
எந்த காலை ஜோடி?
இந்த ஒன்று கட்டையும் நெட்டையுமா?
நாட்டு மாடு தானே?
ஆ, நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான். ஆமாம், வண்டி மாடு தானே.
வண்டி மாடாண்ணா? ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அது அவ்வாறு பல்லுண்ணே. இந்த இதா?
ஆ ஆ அதான்.
இது 2 பல்லு.
ஆ, ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஜோடி தனித்தனியாக தானே விற்க முடியாது, ஜோடியாக விற்க முடியாது, மேட்ச் ஆகாது.
ஆ, மேட்ச் ஆகாது. சரி சரி.
தனித்தனியாக தான் விற்கணும்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
22,000 கேட்காங்க ஒரு காளையை.
ஆ
அந்த காளையை யாரும் கேட்கல.
சரி சரி சரி.